Hi friends, Bhagyalakshmi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம பாக்கியா கோபிக்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடணும், இங்கேயே வந்து இருக்கணும்னு நினைக்கவே நினைக்கக்கூடாது, ஏன்னா இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம கோபிக்கு வந்து இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது, ஜாலியாகவும் இருக்கிற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ராதிகா வந்து நம்ம பாக்கியாவை தான் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டை விட்டு கோபியை வந்து கூடிய சீக்கிரமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ராதிகா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இங்கே பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க, ராதிகா இப்போ நம்மளை தான் தப்பாக நினச்சிட்டு இருப்பாங்க, அன்றைக்கே நின்று முறைச்சி பார்த்துட்டு போனாங்க, ஆனால் என்னோடய மனசு யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு பாக்கியாவுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பாக்கியா, இந்த காஃபியை குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பாக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு காஃபியை எடுத்துகிட்டு போயிட்டு கீழே கொட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லார் கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கோபி. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், முன்னாடியே சொன்னேன்ல இந்த வீட்டில் உங்கள் உடம்பு சரியாகிற வரைக்கும் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒழுங்காக வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா நான் சொல்கிறத கேளு பாக்கியா அப்படின்னு எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. இருந்தாலுமே வெளியே போயே ஆகணுன்ற மாதிரி நம்ம பாக்கியா நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுது. எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு நம்ம பாக்கியா கிட்டே கெஞ்சுறாங்க, எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளை, தயவு செஞ்சு அவனை இங்கேயே இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் நம்ம ராதிகா பேக்கும் கையுமா வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ராதிகா சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரத்துக்கு வரல, நான் அந்த ஊரை விட்டே போகிறேன் பாக்கியா, எனக்கு நீங்கள் துரோகம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும்?